ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லஞ்சுனா மீன் குழம்பு, மீன் வறுவல். ஓகேவா? வாங்க சாப்பிட்லாம். அம்மா சமையல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அம்மா ஸ்பெஷல் மீன் குழம்பு. ஓகேவா? ஏன்னா நேற்று மொக்கையாக சாம்பார் வச்சு ஒரு டென்ஷன் பண்ணிட்டாங்க. உங்கள்கிட்ட புலம்புனது கம்மி, எங்கள் அம்மாண்ட புலம்புனது அதிகம். அதனால் மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை. நீங்கள் தான் பார்த்துருப்பீங்களே தமிழ்லைனில். ஓகேவா? மைக்கு போடல, மைக்கு அது ஒயர்லெஸ் பின்னு வாங்கணும். காமிச்சேன்னா நேற்று மைக்கு உங்களுக்கு பின்னு போடலாமல் போட முடியல. அப்புறம் பேசும்போது மூச்சு வாங்குது, அது ஏன் தெரில. வயசாயிடுச்சோ, தும்புறாரு அப்பா, வயசாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, ஆகட்டுமே. சரி, பேசுகிற நேரம் சாப்பிட்லாம். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். நீங்களும் உங்கள் அம்மா கிட்ட மீன் குழம்பு வைக்க சொல்லி சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. எதுக்கு கஷ்டப்படுறீங்க? நல்லா சாப்பிடணும், நல்லா உழைக்கணும், நல்லா தூங்கணும். உடனே நீங்கள் கேட்கலாம், நீ படுத்துனே இருக்கியே என்ன பண்ணுற? நீங்கள் கேட்பீங்க, நானும் சொல்லுவேன், சொல்கிறேன். ஓகேவா? ரொம்ப நாள் ஆச்சு மீன் குழம்பு சாப்பிட்டு. இது நல்லா இருக்குதா நல்லா இல்லையா அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா எங்கள் அம்மா நல்லா தான் செய்வாங்க. ஓகேவா? உங்கள் யாராருக்கு அம்மா சமையல் பிடிக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். உங்கள் யாராருக்கு அம்மாவோட சமையல் பிடிக்கும்? அதாவது எனக்கு எங்கள் அம்மா சமையல் பிடிக்கும். உங்களுக்கு உங்கள் அம்மா சமையல் பிடிக்குமா பிடிக்காதா? உங்களுக்கு யார் சமைச்சா பிடிக்கும் சொல்லுங்க மாப்பிள்ளை, சொல்லுங்க சொல்லுங்க. சரி, இன்னொரு கொஸ்டின் கேட்குறேன். நம்ம லைஃப்பில் பொதுவாக ஒருத்தர் ஒருத்தர் லைஃப்பில், ஓகேவா, நம்ம வந்து ரொம்ப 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 நேசிக்கிறவங்க யாராவது? சரி சரி சரி, சொல்ல வந்துட்டேன். ஏன்னா இதுதான் சொல்லணும்னு நினச்சிருந்தேன். அதாவது என்னென்னா, நீங்கள் ஒன்று பண்ணுங்க, நான் கேட்குற இந்த கொஸ்டினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க. என்னென்னா, நான் கேட்குற கேள்விக்கு நீங்களே அங்கே பதில் சொல்லுங்கள். ஓகேவா? இப்போது நீங்கள் எனக்கு எதிர்க்க இருக்கீங்க. உங்ககிட்ட நான் கேட்குறேன் என்னென்னா, இந்த உலகத்தில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்குறேன். உடனே நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க சொல்வீங்களே, உங்களுக்கு தெரியும், ஜென்ரலாக எல்லாருக்கும் தெரியும். உடனே நான் என்ன பண்ணுறேன், இன்னும் ட்விஸ்ட்டு, இந்த இந்தியாவில் எவ்வளோ பேர் இருக்காங்க? 100 120 கோடி பேருக்கு மேலே இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அது உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக சொல்லுவீங்க. உடனே தமிழ்நாட்டில் ஒரு 10லேருந்து 15 கோடி பேர் இருக்கிறாங்க சொல்கிறீங்க. சென்னையில் கேட்குறேன், அதுக்கும் பதில் சொல்கிறீங்க. உங்கள் தெருவில் அப்படிக்கும் பதில் சொல்கிறீங்க. உங்கள் வீட்டில் அதுக்கும் பதில் சொல்கிறீங்க. கடைசியாக இந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா பாருங்கள். இத்தனை கோடி பேர் இருக்கிற இந்த உலகத்தில் உங்களை மட்டும் நேசிக்கிறவங்க எத்தனை பேருன்னு கரெக்டாக சொல்லுங்கள். என்கிட்ட சொல்கிறோ இல்லையோ, உங்கள் கை விரலை விட்டு எண்ணி பாருங்கள். நான் என்னோடய கேள்வி நல்லா உன்னிப்பாக புரிஞ்சுக்கோங்க. உங்களை மட்டும் நேசிக்கணும். நீங்கள் உங்களை மட்டும் நேசிக்கிறவங்க மொத்தம் எத்தனை பேருன்னு கரெக்டாக நீங்கள் சொல்லணும். எனக்கு யோசிச்சுட்டு கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணணும். ஏன் அதை ஃபஸ்ட்லேயே சொல்கிறேன்னா, வீடியோவை பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறீங்க. வேண்டாம். இந்த ஓட மெசேஜ் உங்களுக்கெல்லாம் போகணுன்றதுக்காக தான் நான் சாப்பிட்றதை விட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, புரிஞ்சுக்குங்க. ஓகேவா? எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த கேள்வி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா எனக்கு ரெட் ஹார்ட் கொடுங்க, பிடிக்கலன்னா பிளாக் ஹார்ட் கொடுங்க, ஏதாவது ஒன்று கொடுங்க. பசிக்குதுப்பா, சாப்பிட்றேன்ப்பா, காலையிலேருந்து சாப்பிடல. சமையலில் எங்கள் அம்மா நல்லா பண்ணுவாங்க, எங்கள் பாட்டியும் நல்லா பண்ணுவாங்க, எங்கள் அம்மாவும் நல்லா பண்ணுவாங்க. பிரியாணி தான் சொதப்புவாங்க. நான் என்ன பண்ணுறேன், எங்கள் அம்மா வரும்போது வீடியோ ஆன் பண்ணிவிட்டு, மாமா பிரியாணி செய்யுமா சொல்கிறேன், எப்படி மிரளுவாங்க பாருங்க. சரி, பெரிய பைட்டு மீன், ஒயிட் ரைஸ், கொஞ்சம் சாப்பாடு, குழம்பு ஊற்றி சாப்பாடு போட்டு ஒரு பெரிய கை எடுப்போம்.
வீடியோவில் நான் கண்ணு மூடுற மாதிரி இருக்குது. பார்க்க போகிறேன். கண்ணை மூடி சாப்பிட்றேன்னா மறக்காமல் நான் கேட்ட கொஸ்டினை வந்து ஆன்சர் பண்ணுங்கண்ணா. யோ, நான் பயத்துன்னு போக போகிறோம். சொல்லுங்கப்பா. ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷனுக்கு உதவி தான். பாரதியார் என்ன சொல்லிக்கிறார் தெரியுமா? என்ன சொல்லிக்கிறாரு தெரியுமா தெரியாதா? எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். என்ன சொல்லலாம்? வழக்கம் போல தான் சொல்லணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதானே, இப்போ சொல்ல மாட்டேன், இன்னும் 2-3 வாய் சாப்பிட்டு தான் சொல்லுவேன். ஏன்னா எடிட்டிங் பண்ணும்போது ஒரு ஐடியா ரொம்ப சின்னதாக போயிடுது. இல்லை நான் உண்மையாக பேசுகிறேன் பத்தியா? என்ன மாதிரி யாருன்னா உண்மை பேசுவீங்களா? பேசுவேன்னா ரெட் ஹார்ட் கொடுங்க, ஆஹா க்ரீன் கலர் ஹார்ட்டு கொடுங்க. நீங்களும் உண்மை பேசுவீங்கன்னா க்ரீன் கலர் ஹார்ட்டு கொடுங்க. ஓகேவா? உண்மை தான் என்றைக்குமே ஜெயிக்கும். பொய் பிரகாசமாக இருக்கும், ஆனால் தோத்துரும். கரெக்டா? சரி, சும்மா வாழான்னு பேசி டைம் ஓடக்கூடாது. இந்த பாருங்க, நான் கேட்டாலும் அந்த கொஸ்டின் அதுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கேட்ட அந்த பொய் மேட்ரு அதுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? இதேமாரி மீன் குழம்பு வச்சு நீங்களும் சாப்பிடுங்க, மற்றவங்களுக்கு சாப்பிட சொல்லுங்க. நான் சாப்பாடு கொடுத்து நிறைய பேர் சாப்பிட்ற சுச்சுவேஷன் வரணும். வந்துச்சுன்னா நான் நிறைய பேர் சாப்பிட வைப்பேன். ஓகேவா? கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். நான் ஏதாவது தப்பாக பேசுனா என்னை மன்னிச்சுக்கோங்க. ஓகேவா? ஏன்னா நான் உங்கள் வீட்டு பிள்ளை. வணக்கம்.